அகத்தியரை நீ எல்லாம் சொல்லிடலாம், அறிவியலுக்கு புறம்பா இருக்கு, அதெல்லாம் தகர்க்க முடியாது. ஏன் தகர்க்க முடியாதுங்கிறதுக்கு சொல்றேன். இந்த வேத காலம்னு நாலு வர்ணம் நான் சொன்னல, வேத மரபு நாலு வர்ணம் தான் இந்திய வேத காலத்திலிருந்து வருது. நாலு வர்ணம். இந்த நாலு வர்ணத்தில் முதல் வர்ணம் பிராமணன், தலையிலிருந்து பிறந்தவங்க. அடுத்தது சத்திரியன், ஸ்டன் மாஸ்டர்ஸ். அடுத்தது வைசியர், அதுக்கப்புறம் சூத்திரர். இந்த நாலு வர்ணம். இந்த நாலு வர்ணத்தில் ஐரோப்பியர்கள் வந்ததுக்கு பிற்பாடு இங்க மாறி போச்சு சமூகம். சாதிகளா இருந்த சமூகம் மாறி போச்சு. இந்த நாலு வர்ணத்தில் மூன்று வர்ணம் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா ஒரு சத்திரியராக யார் வேணுமாலும் ஆகலாம். ஒரு வைசியன் சத்திரிய ஆயிடலாம், ஒரு சூத்திரன் இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்துடலாம், யார் வேணாலும் பிரதமர் ஆகலாம், ஜனாதிபதி ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம்னு என்ன பண்ணுச்சு, முதலாளித்துவ வருகைக்கு பின்னால் நவீனத்தின் போது அது அதிகாரம் மாறிடுச்சு. அடுத்தது வைசியர் மட்டும் தான் தொழில் பண்ணு இருந்த போது, வியாபாரம் பண்ணு இருந்த போது, வணிகம் வெள்ளக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு வைசியர்கிட்ட இருந்து வணிகம் கைமாறி இன்னைக்கு அதே மாதிரி யார் வேணாலும் வணிகம் பண்ணலாம்னு மாறி போச்சு. அப்ப என்ன போச்சு, அந்த ரெண்டு வர்ணம் சுத்தமா இல்லை. சூத்திரர்களா இருக்கிறவங்க எல்லாத்தையும் கலந்துட்டாங்க. ஆனால் வேத காலத்தில் உருவாக்கப்பட்ட பிராமண வர்ணம் எப்படி இருந்ததோ அது இன்னைக்கும் அப்படியே தான் இருக்குது, வர்ணமா இருக்கு. ஏன்னா அதுதான் வர்ணம், அதுவும் ஜாதி. ஏன் அதை வீழ்த்த முடியல? சத்திரியர் என்பது ஏதோ வகையில் தொழில் மற்றும் அதிகாரத்தோடு தொடர்புடையா இருந்தது, வீழ்த்தியாச்சு. வைசியர் என்பதும் அதிகாரம் மற்றும் தொழிலோடு தொடர்பாக வீழ்த்தியாச்சு. ஏன் பிராமணத்தை வீழ்த்த முடியலன்னா அது அதிகாரம் மற்றும் அரசு அல்லது தொழிலோட தொடர்பு இல்லை, அது பக்தியோடு தொடர்பா இருக்கிறது. உங்களால் வீழ்த்த முடியாது, பக்தியோடு தொடர்பா இருக்குது. அப்படின்னா கோயில் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, கடவுளுக்கு நெருக்கமானா இருக்கிறாங்க. நாங்க தான் கடவுள் சொல்லிட்டாரு, சிவபெருமான் சொன்னாரு, அவர் சொன்னாருன்னு கட்டமைத்து மன்னர் வந்து பண்ணதுனால வேத காலத்தில் பார்ப்பனர்கள் எப்படி கோயில் கட்டுப்பாட்டிலிருந்து வழி வந்தார்களோ அதோடு இருக்குது. அப்ப இதை தகர்க்கணும்னா என்ன பண்ணோம், நீங்க கடவுள் மறுப்பு. அதனால தான் பெரியார் அம்பேத்கர் என்ன பண்ணாங்க, இந்த கட்டுக்கதையில தகர்க்கணும்னா நீங்க வந்து கட்டுகளோட போராட முடியாது. அகத்தியர் என்பது அந்த குறியீடு இருக்குது. அப்ப நீங்க கட்டுகளோட போராட முடியாது. என்ன பண்ணி அகத்தெல்லாம் தெரிஞ்சீங்க. அகத்தியரை நீ எல்லாம் பேசுறீங்க, நமச்சிவாயம் பேசுறாரு, அரசு பேசுறாரு, எல்லாம் சொல்றீங்க. அகத்தியரை திருப்பி திருப்பி பேசுறீங்க. அகத்தியர் ஒரு அதிகாரமற்றவர். அகத்தியரின் அதிகாரம் எங்க இருக்குது? ஆதிசிவன் இருக்குது. பேலன்ஸ் பண்றதுக்கு அவர் தான் அனுப்புறாரு, எல்லா இடத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்றாரு. ஆதிசிவன் போக முடியாத இடத்துக்கு தான் அகத்தியர் அனுப்பிச்சு வச்சு பண்றாருன்னா, நீங்க துரியோதனுக்கு உயிர் தொடையில் இருப்பதுங்கிற மாதிரி நீங்க அகத்தியரை அடிச்சு அடிச்சு பேசி பிரயோஜனம் இல்ல. அகத்தியரை வீழ்த்தணும்னு சொன்னா ஆதிசிவனை வீழ்த்தினா தான் அகத்தியரை வீழ்த்த முடியும். இது உடச்சி பேசுகிற தைரியம் யாருக்குமே இங்க கிடையாது. அதனால தான் சுத்தி வளைச்சு அகத்தியர் அகத்தியர் அகத்திக்கீரை இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அகத்தியர் ஒரு ஆள் கிடையாது, அது ஆதிசிவன், அதுல இருக்குது அந்த அதிகாரம். அப்ப ஆதிசிவன் தமிழறிஞர்கள் ஒருபோதும் இதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இதை சொல்லியிருந்தா நம்ம மறைமலையடிகள் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கோம். அப்ப என்னன்னா அகத்தியன் அதிகாரத்தை மறுக்கிற இவர்கள் ஆதிசிவன் அதிகாரத்தை மறுக்கிறார்களா? அகத்திய இதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்ற இவங்க, இப்ப நமச்சிவாய முதலியார் கட்டுக்கதைன்னு சொல்றாரு. தமிழை உண்டாக்குறது ஆதிசிவன் சொல்றது கட்டுக்கதையா இல்லையா?